10 வருடத்துக்கு தான் தங்கத்தை பூமியிலேருந்து வெட்டி எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தங்கமே இல்லை. 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குரியது. இன்றைக்கி இல்லாட்டியும் இன்னும் 10 வருஷம் கழித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த பதிவு வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்த தங்கம் இப்போ யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 11,900 ரூபா ஒரு கிராம். இது இன்னும் தீபாவளியோ இல்லை இந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா ஒரு கிராம், ஒரு சவரன் ஒன்று 1,00,000 ரூபாய் அப்படின்ற.
Mythri movie makers presents Pradeep Ranganathan நடிப்பில் டியூட் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
இந்த தங்கத்துடைய விலை ஏறுமுகம் வந்து தொடக்கூடிய உச்சம் எது வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு சவரனுக்கு 2 லட்சம் வர போற வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போகும். ஆனால் தங்கிட்ட இருக்கிற பணத்துக்கு தங்கமாக வாங்கி வைக்கலாம். அதாவது கடன் வாங்கி வாங்க வேணாம். ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தங்கம் இறங்குவதற்கான முகாந்திரமே இல்லைங்க. லாங் டேர்முக்கு பொறுத்த வரைக்கும் தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் பே பண்ணி வாங்குகிற தங்கத்தை விட பிளாக் மார்க்கெட்டில் வர்ற தங்கம் இதோட விலை ஜாஸ்தி. தங்கத்துலேயும் சைனா கிட்டே இருக்கிறது 24,361 டன், நம்ம மக்கள்கிட்ட 25,000 டன்னுக்கு மேலே இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு யுத்தம். நம்ம ஒரு குட்டி நாடு, ஒரு நாடு, இதை மாதிரி நூற்றுக்கணக்கான நாடுகள், எல்லா மக்களுமே, எல்லா தனவந்தர்களுமே, பெரிய பெரிய டாப் 100 இருக்கிற ஆட்கள் எல்லாருமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற துறைகள்லேருந்து தான் எடுத்து கோல்டில். அதனால தான் விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
எந்த கமாடிட்டி எடுத்துக்கிட்டாலுமே ஒரு பீக் வருதுன்னா ஒரு டிக்ளைன் வந்து தானே சார் ஆகணும். அதான மார்க்கெட் ஆக்சுவலா.
நம்ம சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் விலை ஏறிட்டே இருக்கே, கொஞ்சம் இறங்குனா நல்லாயிருக்கும், இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது கடந்த ஒரு 1.5 வருஷமாக பார்த்தோம்னா அது எதுவுமே இல்லை. நம்ம எல்லாருமே பயந்துருவோம், ஐயோ விலை குறைஞ்சிச்சு, இனி இன்னும் குறைய போகுது அப்படின்னு சொல்லி யாராவது பயமுறுத்துனாங்கன்னா அது முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா.
வணக்கம், இன்று நம்முடன் Gold Guru Santhakumar அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் நாளுக்கு நாள் வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்கு. 11,900 மட்டுமே கிராமுக்கு அப்படிங்கிற மாதிரி, அந்த மட்டுமேன்னு சொல்லும்போது தான் கருக்குன்னு இருக்கு. ஏன் சார் இந்த விலை ஏற்றம் பீக்ல போய்கிட்டே இருக்கே?
இல்லை, இதில் வந்து பல்வேறு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரணம். முதல்ல நம்ம இது பார்த்தோம், போர் பதட்ட நிலை, அதனால் விலை ஏறிந்துச்சு, அது உண்மைதான் ஒரு டைம். அதுக்கப்புறம் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவி ஏற்றார், ஓகே. அவருடைய அறிக்கை ஒவ்வொரு விதமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. டேரிஃப் வார், ஒவ்வொரு நாட்டின் மேலே இறக்குமதி வரியை விதித்தார், அதனால் தங்கம் உயர்ந்துச்சு.
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அமெரிக்க டாலர் வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிது. பொருளாதாரத்தில் அமெரிக்காவோட பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். அதனால் உடனே தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அவங்க ஃபெடரல் ரிசர்வ் வங்கி தன்னுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை 0.25% குறைச்சாங்க. உடனே விலை ஏற ஆரம்பிச்சது. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஷேர் மார்க்கெட்டில் டவுன் ட்ரெண்டு போச்சு. அது தங்கத்துக்கு ஒரு சாதகமான சூழல் ஆயிடுச்சு. இந்தியா மீது 50% வரி போட்டாங்க. அதனால் உடனே தங்கம் கொஞ்சம் விலை ஏற ஆரம்பிச்சிது. அப்புறம் H1B visa, அதுக்கு நியர்லி ஒரு 1 crore இருந்தால் மட்டும்தான் அது வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதனால் அந்த துறையினுடைய ஷேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிது. அப்புறம் தங்கத்தினுடைய இது ஆரம்பிச்சு, வேலைவாய்ப்பின்மை அந்த மாதிரி வரவும் திருப்பி தங்கம். இந்த மாதிரி பல்வேறு சூழல்கள், பல்வேறு விஷயங்கள், ஒன்று நாள் விட்டு ஒன்று நாள் இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் மற்ற நாடுகள், சைனா, ரஷ்யா, இந்தியா, இந்த மாதிரி இத்தாலி, ஃப்ரான்ஸ், இவங்கெல்லாம் வந்து தங்கத்தின் மீது முதலீடு பண்ணி ஒவ்வொரு நாடுமே தங்கத்தை வாங்க ஆரம்பித்தாங்க. அதனாலையும் தங்கத்தினுடைய விலை ஏற ஆரம்பிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்த தங்கம் இப்போ யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 11,900 ரூபா ஒரு கிராம், ஒரு சவரன் ஒன்று 95,200 ரூபா அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கு. இது இன்னும் தீபாவளியோ இல்லை இந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா ஒரு கிராம், ஒரு சவரன் ஒன்று 1,00,000 ரூபாய் அப்படின்ற அளவு கூட வந்துடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது முன்னாடியெல்லாம் வந்து கிராமுக்கு 10,000 வரப்போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது எங்கேயோ ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி எல்லாம் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு 11,000 தாண்டி இருக்கிறப்ப சாமானிய மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க தங்கம் வாங்குறப்ப?
சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை, நல்ல குவாலிட்டியான தங்கத்தை வாங்கணும். அதில் ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, HUID code இருக்கா, அதை பார்த்தா தரத்துக்கு உண்டான சான்றிதழ். அது தன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு தங்கமாக வாங்கி வைக்கலாம். அதாவது கடன் வாங்கி வாங்க வேணாம். பட் இருக்கிற பணத்தை மற்ற துறைகளில் போடுறதை விட தங்கத்தில் போட்டால் அதோட நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்குது. எப்படின்னா, போன வருஷம் கிடைச்ச லாபம் மட்டுமே 44% தங்கத்தில். இந்த வருஷம் இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 66%. இது வரைக்கும்ன்றது நான் சொல்கிறது வந்து இந்த கேலண்டர் இயரில் 9.5 மாதங்கள், ஜனவரி 1ஆம் தேதி 7,150 ரூபா இருந்த தங்கம் 66% விலை உயர்ந்து இன்றைக்கி 11,900 ரூபா அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கு. இது இனி அடுத்த வருஷம் கூட எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வளர்ச்சி பாதையில் தான் போய்கிட்டு இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்கம் இறங்குவதற்கான முகாந்திரமே இல்லைங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், மாறி நடக்கணும், அப்போ தான் தங்கம் விலை இறங்கும். ஏதாவது ஒரு நாடு தன்கிட்ட கைவசம் இருக்கிற தங்கத்தை விற்க வரணும், அந்த மாதிரி நேரத்தில் தான் விலை இறங்கும்.
இல்லை புது சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்படணும், அந்த மாதிரி இருந்தால் வரலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இதை தொட்டு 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 இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நடந்தால் கொஞ்சம் குறையும். அது கூட ஒரு ஷார்ட் டேர்ம் தான். லாங் டேர்முக்கு பொறுத்த வரைக்கும் தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
எந்த கமாடிட்டி எடுத்துக்கிட்டாலுமே ஒரு பீக் வருதுன்னா ஒரு டிக்ளைன் வந்து தானே சார் ஆகணும். அதான மார்க்கெட் ஆக்சுவலாக.
ஆமாம், மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான். நீங்கள் சொல்கிறது வந்து எல்லா பொருளாதார வல்லுநர்கள் கூட அதான் சொல்லுவாங்க. ஒரு ஏறிக்கிட்டே இருக்குன்னா திடீர்னு அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாக்னன்ட் பீரியட் வரணும், இல்லாட்டி கொஞ்சம் ஒரு டவுன்ஃபால் வரணும், ஒரு கரெக்ஷன் வரணும் அப்படின்னு டெக்னிக்கலாக சொல்லுவாங்க. நம்ம சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் விலை ஏறிட்டே இருக்கே, கொஞ்சம் இறங்குனா நல்லாயிருக்கும், இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது கடந்த ஒரு 1.5 வருஷமாக பார்த்தோம்னா அது எதுவுமே இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே தான் இருக்குது. கடைசியாக எப்போ இறங்குச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல இறக்கம் அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் அந்த இம்போர்ட் டியூட்டியை எடுத்தாங்க. 15 எடுக்கலை, குறைச்சாங்க. 15% இருந்த இம்போர்ட் டியூட்டியை 6% ஆக்குனாங்க. அதாவது 9% குறைஞ்சிது. அப்போ சுமார் 60,000 ரூபா இருந்துச்சு. அதனால் ஒரு 5,500 ரூபா ஒரே டைமில் குறைஞ்சிது. திரும்பியும் நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி அந்த இம்போர்ட் டியூட்டி 15% இருந்துருந்துச்சுன்னா இன்றைக்கியோட தங்கத்தோட விலை 1,05,000 ரூபா. அது வரைக்கும் சந்தோஷப்படணும். அது குறைச்சனால இப்போ கொஞ்சம் நம்ம நாட்டில் குறைஞ்சிருக்கு. அதனால் டவுன்ஃபால்ன்றது இப்போதைக்கு எதுவுமே இருக்கா மாதிரி தெரியலை.
சார், உலக அளவில் பேசுகிறப்ப தங்கம் வந்து ஒரு ஸ்கேர்சிட்டியை நோக்கி போகுது அப்படின்றாங்க. ஒரு அளவுக்கு தான் இருக்கு. அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அந்த இயற்கை வளத்தை வந்து பயன்படுத்த முடியாத சூழலுக்கு நோக்கி நம்ம வந்து நகர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தங்க பயன்பாடு வந்து இந்தியாவில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாச்சு, கலாச்சாரத்தோட பிணைஞ்சு கிடக்கு. இந்த முரணை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது உண்மைதான். எப்படின்னா அந்த டேட்டாஸ் உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். இப்போது வந்து நமக்கு இதுவரைக்கும் கைவசம் இருக்கிற தங்கம் உலகம் முழுக்க பூமியிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டு தங்கமாக இருக்கிறது 2 லட்சம் டன், கரெக்டுங்களா? அதில் அந்த எல்லா தங்கத்தையும் ஒன்று சேர்த்தோம்னா 75 அடி உயரமுள்ள கட்டிடம், அகலம் நீளம் 75 அடி, அந்த அளவுக்கு எல்லா தங்கத்தையும் ஒன்று சேர்த்தா எவ்வளோ இருக்குமோ அதுதான். சரி, இனி எவ்வளோ தான் இருக்குது? இது வரைக்கும் கிடச்சது இவ்வளோ, எல்லாத்தையுமே சுரண்டிட்டுமே நம்ம தான் தேவைகள் தேவைகள் தேவைகள்ன்றோம். இப்போ எவ்வளோ இருக்குன்னா 33,000 டன் தான் பூமியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு USGR report சொல்லுது. அதாவது United States of Geological USGR geological report or survey இது வேணாம். அவங்க சொல்கிறாங்க இவ்வளோ தான் கனிம வளத்துறையிலேருந்து பார்த்துட்டு 33,000 டன். ஆண்டு ஒன்றுக்கு 3,300 டன் தான் இப்போதைக்கு மைனிங் பண்ண முடியுது. அப்படி பார்த்தா இன்னும் 10 வருடத்துக்கு தான் தங்கத்தை பூமியிலேருந்து வெட்டி எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தங்கமே இல்லை, பூமியை பொறுத்த வரைக்கும் தங்கமே இல்லை அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, நமக்கு மட்டுமே வருஷம் ஒன்றுக்கு 3300 டன் தங்கம் வெட்டி எடுக்கிறாங்க உலக அளவில். இதில் நமக்கு மட்டுமே 750 டன் தேவைப்படுது சராசரியாக. இப்போதைக்கு 750 டன் நம்ம இறக்குமதி பண்ணுறோம். இதில் ஒரு டன் கூட நம்மக்கிட்ட கிடையாது. Which means என்னென்னா இந்தியா கிட்ட கிடையாது, எல்லாமே வெளியிருந்து வாங்குகிறோம். இப்போ சைனா வந்து பார்த்திங்கன்னா 300 டன் அவங்க வந்து வெட்டி எடுக்கிறாங்க, அவங்களோட மைனிங்லேருந்து வருது. அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து இன்னொரு 50-100 டன் வாங்குறாங்க. அப்போது அவங்க அதை விட ஜாஸ்தி வாங்குறாங்க. ஆனால் நம்ம எதுவுமே இல்லை, நம்ம முழுக்க முழுக்க வெளிநாடுகள்லேருந்து வாங்கிட்டு இருக்கோம். அதை தான் இனி வரும் காலங்கள் இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குரியது. தங்கம் வந்து இல்லை, நமக்கு தேவையான தங்கம் இல்லை, வியாபாரத்துக்கு தேவையான தங்கம் இல்லை. அப்படின்றப்போ இது மறுசுழற்சி முறையில் தான் தங்கத்தை கொண்டு வந்தாகணும். பழைய தங்கம் வந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு புது தங்கத்தை அதை செய்து புது தங்கமாக விற்கணும். இருக்கிற தங்கம் தான். அதுக்கு தான் பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் அதுக்கு நாம் இப்போ ரெடி ஆகிக்கணும். என்ன மாதிரி அப்படின்னா, மக்கள்கிட்ட சைனா அரசாங்கம் பாருங்கள், இன்டைரக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் கூட நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, எதை நோக்கி போகுதுன்னா, ஃபோர்காஸ்ட், அடுத்த வர காலகட்டத்தில் தங்கம் வந்து இருக்காது அப்படின்னு. ஆனால் நம்ம மக்கள்கிட்ட உலகத்திலேயே நம்ம மக்கள்கிட்ட தான் அதிகமாக தங்கம் இருக்குது. 25,000 டன்னுக்கும் மேலே. இது வந்து நம்ம மக்கள்கிட்ட, பெண்மணிகள்கிட்ட, ப்ளஸ் எல்லா மனிதர்கள்ட்டையும் கையிருப்பு கீழ் மட்டத்திலேருந்து மேல் மட்டத்தில் வரைக்கும்.
கையிருப்பா இருக்கிறது.
மேல் மட்டத்திலலாம் எவ்வளோ இருக்குன்னு யாராலுமே கணக்கு சொல்ல முடியாது. அதெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் வெட்ட வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி சோதனை போட்டால் தான் அது மாதிரி வரும், எவ்வளோ எவ்வளோ இருக்குது ஒவ்வொருத்தட்டின்னு. அது எப்படி ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறது யாருன்னா நம்ம தான். ஒரு காலகட்டத்தில் அது வந்து கரெக்டாக எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நாம் ரெண்டாவது இடத்துல இருந்தோம் பாப்புலேஷன். இப்போது நாம் முதல் இடத்துல வந்துட்டோம். சைனா வந்து 141 கோடி அவங்கள்ட்ட இருக்குது. நம்மக்கிட்ட 147 கோடி மக்கள் தொகை இருக்குது. சைனாவே பின்னாடி தள்ளியாச்சு. அதேமாரி தங்கத்துலேயும் சைனா கிட்ட இருக்கிறது 24,361 டன் அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட இருக்குது. நம்ம மக்கள்கிட்ட 25,000 டன்னுக்கு மேலே இருக்குது. இது வந்து வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிற ஒரு விஷயங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து மக்கள்கிட்ட இருக்கிறது. இன்னும் கோயில்களில் இப்போ பத்மநாபா சுவாமி கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் 3 அறைகள் ஏபிசியே திறக்கவே இல்லை. அதெல்லாம் எத்தனை டன் இருக்க போகுதுன்னு தெரியல, இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இல்லாமல் நிறைய கோயில்கள் அதில் எல்லாத்துலேயுமே தங்கம் இருக்குது, அதெல்லாம் தனியாக இருக்குது. அடுத்த காலகட்டத்தில் மறுசுழற்சி முறை தான் அங்கே தங்கத்தை கை கொடுக்கும். இன்றைக்கி இல்லாட்டியும் இன்னும் 10 வருஷம் கழித்து நம்ம சொல்கிற, நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த பதிவு வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ஏன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. எப்படின்னா, மக்கள்கிட்ட தான் 25,000 டன்னுக்கு மேலே இருக்குது. இது அரசாங்கம் முன் வந்து அரசாங்கம் இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கீம் ஆஃபர் கொடுத்து மக்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள் அப்படின்னா அவங்க டெபாசிட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதை உண்டான வட்டி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரணும். இப்போ 2.5% வட்டி இருக்குது, அதை 4% போல் தரணும். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பண்ணலாம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. உங்கள் புக்கில் எவ்வளோ என்ட்ரி இருக்கோ அவ்வளோதான் பண்ணலாம் இது வரைக்கும். அந்த விதி விலக்கு பண்ணணும். கொஞ்சம் பண்ணிட்டு எவ்வளோ வேணால் கொண்டு வந்து வைங்க, கொடுங்க, இன்கம் டேக்ஸை பற்றி நான் கேட்க மாட்டேன், உங்களுக்கு எந்த வித என்கொயரியும் வராது அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கிட்டேயும் இருக்கிற மறைமுகமாக இருக்கிற தங்கம் எல்லாமே நேரில் வந்துடும்.
ஒரு காலத்துல வந்து நிலவரம்பு சட்டம் கொண்டு வந்த மாதிரி தங்கத்துக்கும் வரம்பு சட்டம் கொண்டு வரணுன்றீங்க.
அதே தான் வரம்பு சட்டம், GDS gold deposit scheme, இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அரசாங்கம் கொண்டு வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை இனி வரும் காலங்களில். அப்படி வந்துடுச்சுன்னா அந்த தங்கத்தை வாங்கி அதை கோல்டு லோனோ வியாபாரிகளுக்கே கொடுக்கலாம். யார் நீடி பீப்புள், யார் நீ வந்து நம்பர் 1ல் வாங்க போகிற, அப்போது அந்த கணக்கு எல்லாமே ஒரு ஸ்ட்ரீம் லைனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் வந்ததுக்கு முன்னாடி எப்படி கிமு கிபி சொல்கிறோம்ல, அது மாதிரி ஜிஎஸ்டி முன் பின், ஜிஎஸ்டிக்கு முன்னாடி அன்ஆர்கனைஸ் செக்டாராக இருந்த கோல்டு ஃபீல்டு இன்றைக்கி ஆர்கனைஸ்டு செக்டாராக இருக்குது. ஏன்னா எல்லாமே நம்பர் 1ல் வந்துருச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் பே பண்ணி வாங்குகிற தங்கத்தை விட பிளாக் மார்க்கெட்டில் வர்ற தங்கம் இதோட விலை ஜாஸ்தி இருக்குது இந்த ரேட்டை விட. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் 11,900 ரூபா அப்படின்னா ஜிஎஸ்டி இல்லாமல் எனக்கு கேஷ்க்கு தங்கம் வேணும் அப்படின்னா 12,000 சில்லற ரூபா மேலே போயிடுது. அந்த மாதிரி அப்போது எல்லாமே இதில் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு.
வரைமுறைப்படுத்தப்பட்டது.
அப்போது அரசாங்கம் மக்கள்கிட்ட 4% வாங்கிட்டு வியாபாரிகளுக்கு 6% கொடுக்கலாம். அப்போது ரெண்டு விஷயம் அங்கே இதாகுது. ஒன்று, மக்களுக்கும் நல்ல வருமானம், வியாபாரிகளுக்கும் தங்கம் தேவை இருக்குது. அந்த தேவையே அரசாங்கம் பூர்த்தி பண்ணும். நாம் இறக்குமதி பண்ண தேவையில்லை. இறக்குமதி பண்ணலைன்னா என்னாகும்? நம்மளுடைய அந்நிய செலாவணி, நம்மளுடைய டாலர் கையிருப்பு, இது எல்லாமே கட்டுப்பாட்டில் இருக்கும். இப்போ நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததெல்லாம் விட இப்போது இறக்குமதி 750 டன் சொன்னேன் இல்லையா, குறைந்தபட்சம். அதில் 25% நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். அது ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ நம்ம அந்த எவ்வளோ ஏற்றுமதி பண்ணுறோமோ அதற்கு உண்டான தங்கத்தை மட்டும் இறக்குமதி பண்ணிக்க வேண்டியது. மக்கள்கிட்ட இருக்கிற 25,000 டன்னில் வெறும் 20% வந்தாலே நம்மளுடைய தேவைகள் ஃபில் ஆகிடும். நம்ம தான் ராஜா. அடுத்த 10 வருஷம் கழித்து உலகத்திட்டே தங்கம் இருக்காது, ஆனால் நம்ம மக்கள்கிட்ட தங்கம் இருக்கும். ஏன்னா நம்ம மக்கள் ஏற்கனவே அந்த நம்ம 1000 தான் என்ன பேசினாலும் சரி, தங்கம் விலை ஏறுது, தங்கத்தை சாப்பிடவா போகிறோம், தங்கத்தை அரிசி பொங்கியாக இருக்க முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட நம்ம ஆட்கள் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் சைடில் அவன் பாட்டை சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பான்.
இந்த பக்கம் Facebookல கமெண்ட் போட்டுற, அந்த பக்கம் சேமிப்பு நடந்துகிட்டு இருக்கும்.
ஆமாம், அதுதான் அதுதான், ஆமாம், அதை கரெக்டாக சொன்னீங்க. பேசுவாங்க Facebookல, நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா கமெண்ட் போட்டுருவாங்க, இது என்ன தங்கம் விலை யாருமே வாங்காம விட்டா 3 மாதத்தில் விலை குறைஞ்சிருவாங்க. அதான் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நானும் ஒரு சாமானிய மக்களாக இருந்து அதை பார்த்தோன்னா ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆமாம்ல, இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லும். ஆனால் அது இல்லை. இன்றைக்கி வந்து நீ வாங்காமல் இருந்தால் போய்க்கோ, உலகத்தில் இதனாலே விலை ஏறுது, நீ வாங்குறதுனால விலை ஏறிச்சுன்னு நினச்சேன்னா பூனை கண்ணு மூடிச்சுன்னா உலகம் இருண்டுச்சு அப்படின்னு அது நினச்சிக்குமா? அது மாதிரி கிடையாது. நம்ம வாங்காமல் இருக்கிறதுனா உடனே விலை குறையாது. இப்போ நடக்கிற யுத்தம் என்னென்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு யுத்தம். அங்கே எல்லா மக்களுமே நம்மளை மாதிரி, நம்ம ஒரு குட்டி நாடு, ஒரு நாடு, இதை மாதிரி நூற்றுக்கணக்கான நாடுகள், எல்லா மக்களுமே, எல்லா தனவந்தர்களுமே, பெரிய பெரிய டாப் 100 இருக்கிற ஆட்கள் எல்லாருமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற துறைகள்லேருந்து தான் எடுத்து கோல்டில். அதனால தான் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் கோல்டு ஒன்று மட்டும்தான் குளோபல் கரன்சி. நீங்கள் வந்து எந்த நாட்டுக்கு வேணால் போங்கங்க. ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு உங்கள் சேனல்லையே நீங்கள் போயிட்டு வேறு ஒரு இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்புகிறாங்க. நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்ல. டாலர் எடுத்துகிட்டு போக தேவையில்ல, யூரோ எடுத்துகிட்டு போக தேவையில்ல, இந்தியன் ரூபாய் எடுத்துகிட்டு போக தேவையில்ல, ஜப்பான் எண்ணெய் எதுவுமே எந்த மூலைக்கு போனாலும் சரி, தங்கம் மட்டும் கொஞ்சம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், அன்றைக்கிறேன் நான் சொல்கிறேன், எமர்ஜென்சிக்கு ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், இமீடியட்டாக அங்கே போய் நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த நாட்டில் இருக்கிற இந்த ரேட்டு தான் இருக்க போகுது. ஒரு ட்ராய் அவுன்ஸ் இவ்வளோ டாலர் கன்வர்ஷன், அதில் போயிட்டு உடனே விற்று பணமாக்கி தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு இல்லை இல்லை இது நீ இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த தங்கம், நான் இது வாங்க மாட்டேனே, இது வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தது, இது வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்ததுன்னு பிரிக்க போகிறான். ஒன்றும் கிடையாது. உருக்குனா எல்லாமே 916 பியூரிட்டியாக 916, இல்லை 24 கேரட்டா 24 கேரட். அது மாதிரி எளிதில் மாறக்கூடிய ஒரு விஷயம்னா அது தங்கம் தான். வேறு எதுக்குமே அப்படி கிடையாது. அதனால தான் எல்லா நாடுகளுமே போட்டி போட்டு அந்த தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து லண்டன் புல்லியன் மேனுஃபேக்சரர் அசோசியேஷன் இருக்குது, LBMA. அவங்க தான் வந்து இது பண்ணுறாங்க, கோல்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட அங்கேருந்து வெட்டி எடுக்கிறாங்க. உலக சந்தை அங்கே நடக்குது, வேர்ல்டு மார்க்கெட்டு, அங்கே தான் எல்லா கோல்டும் வருது. அவங்க ரேட் இவ்வளோ போகுது வருது, இவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா தங்கமே பூமியிலேருந்து வரலைன்னா அவங்க எங்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? உங்கள்கிட்ட ஒரு பொருள், அரிய பொருள் இருக்குது, இது நீங்கள் வந்து 10,000 20,000 ரூபா சொல்கிறீங்க. எனக்கு விருப்பம் இருந்தால் 20,000 ரூபாய்க்கு நான் வாங்க போகிறேன். என்னையோட இன்னொருத்தர் அவருக்கு தேவையாக இருந்துச்சுன்னா அவர் 25,000 ரூபாய்க்கு வந்து உங்கள்கிட்ட வாங்க போகிறாரு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் கூட கண்டிப்பாக வரலாம்.
அதனால் முடிஞ்ச அளவு இப்போ இருக்கிற நேரம் கூட தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான நேரம் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையில் சொல்வேன்.
இந்த தங்கத்துடைய விலை ஏறுமுகம் வந்து தொடக்கூடிய உச்சம் எது வரன்னு நினைக்கிறீங்க? ஒரு சவரனுக்கு 2 லட்சம் வர போற வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போகும். ஆனால் உடனே இப்போ கிடையாது. இன்றைக்கி 1 லட்ச ரூபா வரைக்கும் தொடும் இந்த ஓரிரு மாதங்களில் அப்படின்னு வச்சோம்னா, அதுலேருந்து ஒரு இதே நிலை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு 2-3 வருஷத்துலேயே திருப்பி 2 லட்ச ரூபா டபுள் அமௌண்ட்டு வந்துடும். இல்லை ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது, எல்லாமே சரியாயிடுச்சு, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிப்பாட்டிட்டாங்க, இல்லை வேறு நாடு தன்கிட்ட இருக்கிற தங்கத்தை விற்க முன் வருது, அந்த மாதிரி ஒரு பேனிக் செல்லிங்னு சொல்லுவாங்க அது பேர். அவங்க தன்னுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்தத்துக்காக தங்கத்தை விற்க வருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் அப்படி ஸ்டாண்டர்ட் ஆகலாம், இல்லை கொஞ்சம் டவுன்ஃபால் வரலாம். அப்படி வந்தாலும் அது தற்காலிகத்துக்கு உண்டான விஷயம்தான். அடுத்த ஒரு மாதங்களில் திரும்பி விலை ஏற ஆரம்பிச்சிடும். நம்ம எல்லாருமே பயந்துருவோம், ஐயோ விலை குறைஞ்சிடுச்சு, இனி இன்னும் குறைய போகுது அப்படின்னு சொல்லி யாராவது பயமுறுத்துனாங்கன்னா அது முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஜான் மில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்க பொருளாதார நிபுணர், ஷேர் மார்க்கெட்டுடைய இது ஒன்று கூட அவர் ஒரு அறிக்கை விட்டார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 37% விலை குறையும் அப்படின்னாரு. பாவம் அந்த மனுஷன் சொல்லலைன்னா ஒழுங்காக நம்ம மார்க்கெட்டில் இன்னும் ஒரு 1000 டன் சேர்த்துருப்பானுங்க. அந்த ஆள் சொன்ன உடனே யாருக்குமே ஆசை தானே. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் குறையுமாமே, இன்னும் இன்றைக்கி தங்கம் 7000 ரூபா விற்கிது, இன்னும் 5000 ரூபாய்க்கு வரப்போதாமே, அது வந்ததுக்கப்புறம் வாங்கிப்போம் அப்படின்னு சில சாரார் கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஆள் சொன்ன மாதிரியே ஒரு 2-3% தான் குறைஞ்சிது தற்காலிகமாக. அதுக்கப்புறம் பிடிச்சது ஓட்டம் கிட்டு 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 கிட்டுன்னு இன்றைக்கி 66% உயர்ந்து ஒரு கிராம் 11,900 ரூபா. இப்போ யாராவது போய் கேட்க முடியுமா, எப்பா நீ அறிக்கை விட்ட, அவனால தான் நான் தங்கம் வாங்க முட்டேன், நான் இவ்வளோ லாஸ் ஆகிட்டேன்டா, இல்லைன்னா எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோதான். அது மாதிரி தான் இப்போ கூட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கிறிஸ் வுட்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த ஓரிரு 2 வருடங்களில் பார்த்தீங்கன்னா $6,600 தங்கம் போகும் அப்படின்னா இன்றைக்கி 4,200, இன்னும் 50% விலை உயரும். 50%ன்றது வந்து இன்றைக்கி இருக்கிற ரேட்டில் 12,000 ரூபானா இன்னும் ஒரு 6,000 ரூபா, 18,000 ரூபா போகும். இன்னும்
சவரனுக்கு 2 லட்சம்ங்கிற கணக்கு வந்துருச்சு.
வந்துடுதுல்ல, அந்த மாதிரி ஆகிடும் அப்படின்றாங்க.
Mythri movie makers presents Pradeep Ranganathan நடிப்பில் டியூட் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.